பண்டார் பாரு அம்பாங்கில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா முனீஸ்வரர் ஆலயம் நூறு ஆண்டுகள் வரலாற்றை கொண்டதாகும். கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் போராட்டத்திற்கு பின் இவ்வாலயத்தின் திருப்பணிகள் பூர்த்தியாகி உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து ஐந்து மணி முதல் பத்து ஐம்பதுக்குள் நடைபெற உள்ளது. மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன், தொழிலதிபர் டத்தோஸ்ரீ நிக்கிலா உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் இவ்விழா நடைபெறவுள்ளது.
என் பேர் நாகராஜன், ஆலயத்தின் காப்பாளர், அறங்காவலர். இந்த ஆலயம் வந்து அந்த காலத்தில் சஞ்சி கூலிகளாக வந்த எங்கள் முன்னோர்கள் இந்த அம்பாங்கிற மண்ணில் பதவி கால் பதிச்ச இடம். அந்த இடத்துல அந்த காலத்தில் ஒரு சிறு ஆலயத்தை ஒரு சிறிய சூளமும் ஒரு கல்லும் வச்சு வழிபாடு செஞ்சு கொண்டு வந்தாங்க. அந்த ஆலயம்தான் இன்றைக்கி ஒரு பெரிய ஆலயமாக அம்பாங் வட்டாரத்தில் இந்த கிளாங் வழியிலே ஒரு பெரிய ஆலயமாக உருவெடுத்திருக்கு. ஐயா முனீஸ்வரன் உருவெடுத்திருக்காரு, சொக்கநாதர் வந்திருக்காரு, மீனாட்சி சொக்கநாதர் வந்திருக்காரு. இந்த அம்பாங் வட்டாரத்தை எடுத்துக்கிட்டால் இது வந்து மிக மிக நூற்றி சொச்ச வருஷ ஆலயம், மிக பழமையான ஆலயம். இங்கே இந்த வீட்டிற்கும் இந்த ஆலயம்தான் வந்து முன்னோடி. தமிழர்கள் முத முதல்ல குடிபுரிந்த இடம் இந்த அம்பாங் வட்டாரம் தான். இந்த இடத்துல தான் முத முத குடிபுரிந்தாங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இது. அம்பாங்கில் ஒரு பழமை வாய்ந்த கோயில் இதுதான். இது ஆரம்ப காலத்தில் வந்து முனியாண்டி சந்நிதியாக இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் எங்கள் முன்னோர்கள்லாம் வந்து முனியாண்டி சந்நிதியாக வச்சு இந்த ஆலயத்தை வழிபட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எண்பதில் வந்து இந்த பழைய கோயிலில் வந்து ஆலமரம் ஒன்று இருந்துச்சு. ஆலமரத்தோட வாது வந்து கோயில் மேலே விழுந்து கோயிலோட இது உடஞ்சி போயிடுச்சு, கோயில் உடஞ்சி போயிடுச்சு. அப்பா எங்களோட முன்னோர்கள், எங்கள் அப்பா அம்மா, எங்கள் தா தந்தை இவங்க வந்து இந்த ஆலயத்தை வந்து எண்பத்தி ஒன்றில் புதுப்பிச்சு ஒரு நல்ல ஆலயமாக கட்டி அப்போ தான் வந்து இந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து வச்சாங்க. முனீஸ்வரன்ற விக்கிரகத்தை கொண்டு வந்து வச்சாங்க. முனியாண்டி கோயில் வந்து முனீஸ்வரன் கோயிலாக மாறிச்சு. அப்போ மாறினது இன்ன வரைக்கும் முனீஸ்வரன் கோயிலாக இருக்குது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நாங்கள் முத முதல்ல ஒரு கும்பாபிஷேகம் செஞ்சாங்க. அந்த காலகட்டம் தான். அதோட கும்பாபிஷேகம் செய்யலை, அதோட கோயில் வேறு மா இடம் மாற்றி இந்த இடத்துக்கு வந்துச்சு. கொஞ்ச நாளாக ஆகுச்சு. அப்புறம் தான் நாங்கள் பொறுப்பெடுத்து இந்த கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த முனீஸ்வரன் வந்து அம்பாங் வட்டாரத்தில் வந்து இவர் தான் மூத்தவர். இவருக்கு திருவிழா செஞ்சுட்டு தான் மற்ற சுற்று வட்டாரத்தில் உள்ள கோயிலெலாம் திருவிழா செய்வாங்க. இவருக்கு முதல்ல முதல்ல சுற்று வட்டாரத்தில் எடுத்துக்கிட்டால் இவருக்கு தான் முதல்ல மதுவாரி கொடுப்பாங்க. பெரிய பெரிய கோயிலெல்லாம் இந்த கோயிலோட முனீஸ்வரன் கோயில் திருவிழா முடிஞ்சோன்னா மற்ற கோயில் திருவிழா நடத்த ஆரம்பிப்பாங்க.
திருச்சிற்றம்பலம். அன்பு சார்ந்த மையன்பே, நான் தமிழ்ச்செல்வன் குருக்கள் பேசுகிறேன். Malaysia இந்து அர்ச்சக சங்க சிலாங்கூர் மாநிலத்தின் துணைத் தலைவர் ஐயா தலைவர் அவர்கள் எங்கள் எங்கள் ஏற்பாட்டில் எங்கள் ஏற்பாட்டிலே ஆலய நிர்வாகத்தின் சார்பிலும் இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த எங்களுக்கு பெரிய உறுதுணையாக இருக்கின்றார்கள். இந்த கும்பாபிஷேகம் வருகின்ற இரண்டாம் தேதி இரண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து ஐந்து முதல் பத்து ஐம்பதுக்குள் மிக விமரிசையாக நடைபெறவுள்ளது. இந்த கும்பாபிஷேகமானது ஏழு நாட்களுக்கு அனைத்து பூஜைகளையும் கொண்டு சிவ ஆகம முறைப்படி நடத்திருக்கின்றோம். அதிலே இந்த கும்பாபிஷேக பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல முனீஸ்வர திருப்பெருமானின் அனுகிரகத்தையும், இன்னொரு புதிதாக இந்த ஆலயத்திலே சிவலிங்கமானது பிரதிஷ்டை செய்ய பானலிங்கம், அந்த சுவாமியின் பெயர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமியாக இந்த ஆலயம் ஒரு சிவாலயமாக அமைக்கப்பட்டு வருகின்ற இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் காண இருக்கிறது. ஆகையாலே பக்தர்கள் அனைவரும் வருகை தந்து இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் அனைத்து கிரிகைகளையும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்ந்தாற்போல் இந்த ஆலயத்திலே கும்பாபிஷேகத்தை முடிந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு மண்டலாபிஷேகம் நடைபெறும். அந்த பூஜைகளை வந்து பக்தர்கள் உபயங்களை எடுத்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது இந்த கும்பாபிஷேக கிரிகையிலே சுவாமிக்கு பக்தர்கள் அவங்க தங்கம் வெள்ளி போன்ற வைத்து வைபவ நிகழ்வு நடைபெறும். சுவாமிக்கு பக்தர்கள் அவர்கள் திருக்கரங்களினாலே எண்ணெய் சாத்து வைபவம் நடைபெறும். மற்றும் இந்த யாகசாலைகள் ஆறு காலங்களை கொண்டு யாகசாலை பூஜைகள் நடைபெறும். இரண்டாம் தேதி காலையிலே மகா திருக்குட நன்னீராட்டு விழா என்று சொல்லப்படுகிற கும்பாபிஷேக விழாவானது நடைபெறவுள்ளது. இந்த கும்பாபிஷேக காலங்களிலே ஆறு கால யாகசாலை பூஜையிலே கலசங்கள் விற்பனைக்கு உள்ளது. ஒரு கலசத்தின் விலை நூற்றி ஒரு வெள்ளி. ஆகையால் பக்தர்கள் அதை வாங்கி ஆலயத்திற்கு ஒரு நன்கொடை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே, என் பேர் ரவிச்சந்திரன். இந்த ஆலயத்தோட தலைவர். இந்த ஆலயம் பேர் வந்து ஸ்ரீ மகா முனீஸ்வரர் ஆலயம். பிப்ரவரி இரண்டாம் இரண்டாம் தேதி இருபது இருபத்தஞ்சில் கும்பாபிஷேகம் நடைபெறும். அதில் வந்து பிரமுகர்கள்லாம் கொஞ்சம் வராங்க. தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் வராரு, தத்தோ சரவணா வராரு, நன்கொடையாளர் லிக்கிலியாவ் தத்தோ லிக்கிலியாவ் வராரு, சைனீஸ்கார் அவர். இருந்தாலும் அவர் பெரிய நன்கொடை நம்மளை கொடுத்து உதவி செஞ்சுருக்காரு. அதனால் நம்ம அவரையும் அழைப்புதல் கொடுத்து வர வச்சுருக்கோம். அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ சுற்று வட்டார மக்களுங்களும் ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்காங்க சுற்று வட்டார மக்களும். இப்போ அதனால் நம்ம வந்து இந்த கோயிலை வந்து அந்த ஆதரவுனாலேயே நம்ம எழுப்பி பத்து வருஷம் போராட்டத்தில் இந்த கோயிலை இப்போ கட்டி முடித்து ஒரு கும்பாபிஷேகமும் நடத்த போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒரு மூவாயிரம் பேர் நாங்கள் எதிர்பார்க்குறோம் வாரத்துக்கு. கும்பாபிஷேகம் முடிஞ்ச காட அன்னதானம் ஒரு மூவாயிரம் பேர்த்துக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்னதானம் ஒரு ஒரு மணிக்கெல்லாம் அன்னதானம் நாங்கள் போட்டுருவோன்னு நம்ம எல்லாம் பேசியிருக்கோம் அப்படி நிர்வாகத்தில். ஆனால் அது நல்லபடியாக நடந்து முடியறதுக்கு அங்கே முனீஸ்வரனோட அருகணம் எங்களுக்கு வேணும். நன்றி, வணக்கம்.